ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் GS family. நான் இப்போ உங்களுக்கு கோதுமை வெல்லம் வச்சு வாழைப்பழம் போட்டு உங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேங்க. இது வந்து நிறைய பேருக்கு செய்ய தெரியும். இப்போ நான் இதை செய்யும்போது உங்களுக்கு ஒரு வீடியோவை போட்டுடலான்ட்டு எடுத்துருக்குறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன இதுக்கு வேணும்னா, நான் 1 கிலோ கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். கோதுமை மாவு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலாக எடுக்கிறவங்க, இனிப்பு பிடிக்குன்றவங்க அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் குறைச்சி வேணும்னா 50 கிராம்லேருந்து 100 கிராம் வரைக்கும் நீங்கள் கம்மி பண்ணிட்டீங்கன்னா இனிப்பு ரொம்ப கம்மியாக இருக்குங்க. இல்லைன்னா 50 கிராம் கம்மி பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. வாழைப்பழம் சேர்க்கும்போது அதோட இனிப்பு சுவையும் உங்களுக்கு சேரும். இப்போ வந்து நான் பழுத்த பழமாக தான் எடுத்துக்கணும். பூவம்பழம் இல்லைனாலும் உங்கள்கிட்ட என்ன பழம் இருக்கோ அதை எடுத்துக்கலாம். இப்போ இந்த பழம் போடும்போது கூடுதலாக டேஸ்ட்டும் இருக்கும், குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கோதுமை, தேங்காய், இந்த வாழைப்பழம் இதெல்லாம் சேரும்போது நல்ல சத்தும் கொடுங்க. தேங்காய் வந்து இந்த மாதிரி துருவி போடுறவங்களும் போட்டுக்கலாம், குழந்தைங்க கடித்து சாப்பிட மாட்டாங்கன்னா. இல்லைன்னா இந்த மாதிரி சில்லு சில்லாக நீங்கள் இந்த சன்ன சன்னமாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி நெய்யில் வறுத்து தான் இது வந்து போடணும். அப்போ தான் கெடாமல் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். கொஞ்சம் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நெய்யில் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஏலக்காய் வந்து ஒரு 10 பீஸ் கிட்ட எடுத்துருக்குறாங்க, சின்னதாக இருக்கனால. அதுக்கப்புறம் நம்மளுடைய சுக்கு பொடிங்க, அது இது போட்டுக்கிட்டால் கொஞ்சம் ஜீரணத்துக்கும் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு பிஞ்சு சால்ட் எடுத்து போட போகிறேன். ஒரு பிஞ்சு சால்ட்டு, வெல்லம் கரையிறதுக்கு உண்டான ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டால் போதுங்க, நிறைய தண்ணி வேண்டாம். அதுக்கப்புறம் இது பொரித்து எடுக்கிறதுக்கு நெய், இது வந்து தேங்காய் வறுக்கிறதுக்கும் அதே மாதிரி பொரித்து எடுக்கிறதுக்கும் நெய் இல்லாதவங்க நீங்கள் எண்ணெயிலையும் பொரித்து எடுத்துக்கலாம். ஆனால் தேங்காய் மட்டும் நெய்யில் பொரிக்கும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க, கெடாமலையும் இருக்கும் அந்த மாதிரி பொரிச்சிட்டு செய்யும்போது. அப்போ முதல்ல வந்து இந்த வெல்லத்தை வந்து இந்த பாத்திரத்தில் போட்டு நாம் 1/4 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கலாங்க. கரைச்சோம்னா தான் இந்த கோதுமை மாவில் இதை வந்து நாம் ஊற்றி மிக்ஸ் பண்ணுறதுக்கு சௌரியமாக இருக்கும். வாங்க இப்போ செஞ்சிடலாம். பாருங்கள், ஸ்டவ் பற்ற வச்சு நாம் எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை போட்டுக்கலாம். நல்லா நைஸாக உடச்சி பொடியை உடச்சி இதை வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். நம்மளுக்கு இந்த மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு தண்ணி வேணும் இல்லைங்களா, அதனால் வந்து நான் இந்த மாதிரி போட்டுக்கிறேன். நான் இந்த மாதிரி கரைச்சி விடும்போது உங்களுக்கு கோதுமை மாவுக்கு தண்ணி சேர்க்காம இந்த சும்மா இது பாவு பக்குவம்லாம் இல்லைங்க, சும்மா கரைச்சிட்டு மிக்ஸ் பண்ணால் போதும்.
ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விடுறேன். பாருங்க, கரைஞ்சி வந்துட்டால் போதுங்க, வேறு எதுவும் தேவையில்லை. மாவு வந்து கலக்கிற பக்குவம் வந்து உங்களுக்கு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நாம் இப்போ இதை பணியாரக்கல்லில் தான் சுட போகிறோம் நெய் விட்டு. குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்துங்க இது, விரும்பியும் சாப்பிடுவாங்க. அவங்க மெயினாக இனிப்பு தான் சாப்பிடுவாங்க. நாம் சர்க்கரைக்கு பதில் இந்த வெல்லம் சேர்க்குறோம். கோதுமை மாவு, வாழைப்பழம், தேங்காய், நெய் எல்லாமே அவங்களுக்கு ஒரு நல்லது செய்யக்கூடியது தாங்க. நீங்கள் கடையில் வாங்கி கொடுக்குற ஐட்டத்தை விட இந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்போது இனிப்பு சுவை, இந்த இனிப்பு சுவை வந்து குழந்தைங்களுக்கு சளி தொந்தரவோ எதுவும் வராதுங்க. முழுக்க கரைஞ்சி வரட்டுங்க. அதுக்குள்ளே நாம் வாழைப்பழத்தை தோல் உரித்து நாம் மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கலாங்க. வாழைப்பழத்தை மிக்சியில் அடிச்சுட்டு அடுத்த ப்ராசஸ் வந்து வெல்லம் கரையிறதுக்குள்ளே நாம் இன்னொரு ஸ்டவ்வில் நாம் நெய்யில் வந்து இந்த தேங்காயை இது பண்ணிக்கலாங்க. இது கூட உங்களுக்கு நட்ஸ் ஐட்டம் ஏதாவது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். மாவு கலந்ததுக்கப்புறம் முந்திரி, பாதாம் அந்த மாதிரி நட்ஸ் வகை வெரைட்டி வந்து நீங்கள் வேணுன்ற அளவு பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இது 1 கிலோன்றதுனால வாழைப்பழம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுறேங்க. இந்த சாமிக்கு வச்சது மார்கழி மாதம் இல்லைங்களா, கோயிலுங்களுக்கு போயிட்டு வர்றதுனால வாழைப்பழம் வீட்டில் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால இந்த மாதிரி செய்யலாமேன்னு ஒரு ஐடியா வந்ததுங்க. வீடியோஸ் நிறைய போட முடியலைங்க. கார்த்திகை முழுக்க தீபம் வச்சேன். அடுத்து பார்த்திங்கன்னா மார்கழி 3:30 மணிக்கு எந்திரிச்சு கோயிலுக்கு போயிட்டு வந்து வீட்லேயும் சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வர்றதுனால ஸ்கூலும் இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து டைம் இல்லைங்க ப்ராடக்ட்டும் ரெடி பண்ணுறதுனால. அதனால தான் வீடியோஸு உங்களுக்கு நடுவில் கேப் ஆகிடுச்சுங்க. இப்போ நான் அதில் ஒரு 5 பழம் இந்த மாதிரி மசிச்சே போட்டுக்கலாங்க. இது வந்து நாளைக்கு மார்கழி மாதம் கோயிலுக்கு போகிறேங்க, அங்கே கொண்டு போய் கொடுக்கறதுக்காக இது ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பிரசாதம் கொண்டு வருவாங்க. நானும் இந்த வெரைட்டி செஞ்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு செஞ்சிட்ருக்குறேங்க. மார்னிங் 3:30 மணிக்கு எந்திரிச்சு போகிறதுனால டைம் இருக்கிறதுனால செஞ்சு எச்சில் படாமல் செஞ்சு தனியாக எடுத்து வச்சுருவேங்க. இப்போ ஏலக்காய் தூள் இருந்தால் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஏலக்காயை இதோடையே போட்டு அடிச்சிட்டிங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக அரைஞ்சி வந்துடுங்க. முடிஞ்ச வரைக்கும் பவுடராக போட்டுக்கோங்க, அதுதான் குழந்தைங்களுக்கு நாக்கில் தட்டுப்படாது. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இது வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதுக்கு மேலே நாம் காய்ச்ச வேண்டிய அவசியம் இல்லைங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நாம் வடிச்சுக்கலாம். இப்போ வாங்க இதை வடிச்சுக்கலாம். சூடு ஆறட்டும் கொஞ்சம். ஆறுனதுக்கப்புறம் நாம் மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, வடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், வாழைப்பழமும் ஏலக்காயும் போட்டு அடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதோட சுக்கு பொடி போட்டு இந்த வெல்லத்தோடு போட்டு நாம் கலந்துடலாங்க. இப்போ பாருங்கள், சும்மா கொஞ்சமாக போட்டால் போதும். அதே மாதிரி ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்புங்க. இப்போ இதோட நாம் இந்த அரைச்சி வச்ச வாழைப்பழம் இதுவை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வெல்லம் ரொம்ப ஹீட் ஆகிட போகுது. இந்த ஹீட்டுக்கு வந்து வெல்லம் டக்குன்னு கெட்டி ஆகிடுங்க. அதனால் கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே இந்த வாழைப்பழத்தை போட்டு நாம் மிக்ஸ் பண்ணிட்டா நம்மளுக்கு அப்படியே செட் ஆகிடாதுங்க. இது எல்லாத்தையுமே நல்லா போட்டுக்கலாங்க. நீங்கள் நெய்யில் வறுத்தும் முந்திரி பாதாம்லாம் போடலாம், இந்த ஸ்டேஜ்லேயும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் தான் நாம் கோதுமை மாவு போட்டு நாம் மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு முன்னாடி நாம் நெய்யில் வந்து தேங்காயை பொரிச்சுக்கலாங்க. நீங்கள் சமையல் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு குழந்தைங்க கிளம்புனதுக்கப்புறம் கொஞ்சம் நீங்கள் டைம் கிடைக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு பாக்ஸில் போட்டு தம்பூடத்தில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கு ஈவினிங் வரும்போது கொடுத்தீங்கனாலும் இல்லை ஸ்நாக்ஸ் பீரியட் இருந்து அவங்களுக்கு கொடுத்து விட்டிங்கனாலும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போவுமே பிஸ்கட், கேக்கு, ஃப்ரூட்ஸு இதே மாதிரி கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு இனிப்பில் ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி செஞ்சு கொடுங்க. இது நம்ம ரெடி பண்ணுற நெய் தாங்க, எந்த கலப்படமும் இல்லை. நல்ல வாசனையாக இருக்குங்க அடுப்பில் வச்ச உடனே. தேங்காய் அவங்கவுங்க விருப்பப்படி தாங்க. நிறைய வேணும் எங்களுக்கு, அங்கங்கே தட்டுப்படுற மாதிரி இருந்தால் நிறைய போட்டுக்கோங்க. அப்படி இல்லை எங்களுக்கு அளவாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க அளவாக போட்டுக்கோங்க. ஸ்நாக்ஸ் செய்ய முன்னாடியே நல்லா வாசனையாக இருக்குங்க. கண்டிப்பாக பக்கத்து வீட்டுக்கெல்லாம் வாசனை போகும். இது யாருக்கும் தெரியாமலாம் இந்த ஸ்நாக்ஸ் பண்ண முடியாதுங்க. இந்த வெல்லம், ஏலக்காய், வாழைப்பழம், இந்த தேங்காய் நெய்யில் பொரிக்கும்போது வர வாசனை கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் செய்கிறோன்றதை காமிச்சு கொடுத்துருங்க. மணமாக இருக்குங்க நல்லா. இப்போ நாம் இது குறைச்சி வச்சு இது அப்படியே பொரிஞ்சிட்ருக்கட்டும். நாம் கோதுமை மாவை இதில் போட்டு நாம் கலந்து வச்சுருக்கிற வெள்ளை இதில் போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த இப்படியே சேர்த்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் சூடு ஆறிடுச்சுன்னா நீங்கள் கை போட்டு கூட கலரிக்கலாம்.
இது நீங்கள் பாதி செஞ்சுட்டு மீதி செய்ய டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு கூட அப்புறம் செஞ்சுக்கலாங்க. ஏன்னா வெல்லம் கலந்து நாம் தேங்காயும் நெய்யில் பொரிக்கிறதுனால நீங்கள் வந்து உடனே செய்யணும் அப்படின்றது இல்லைங்க. வீட்டுக்கு அளவானா நீங்கள் அளவாக செஞ்சுக்கலாம். நான் இது கோயிலுக்கு செய்கிறதுனால எக்ஸஸாக செய்கிறேங்க. இப்போ ஒரு கலக்கு கலக்கிக்கலாம். பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் முழுசாக போட்டு கலந்துட்டு உங்களுக்கு என்ன பக்குவத்தில் கலந்துருக்கிறேன்றதை காட்டுறேங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா சிம்மில் வச்சு பொரிச்சாச்சுங்க. நல்லா ப்ரௌன் கலர் வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. இல்லை மாவு கலந்து வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே டைரெக்டாக சேர்த்துக்கலாங்க. ஒரே ஈவனாக எல்லாமே அந்த ப்ரௌன் கலர் வர மாதிரி பொரிச்சுக்கோங்க. போதுங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பார்த்தீங்கன்னா மாவுக்கு எனக்கு தண்ணி பத்தலைங்க, கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். கெட்டி ஆயிடுச்சு. இப்போ தண்ணி வந்து நீங்கள் வெது வெதுப்பான தண்ணியும் ஊற்றிக்கலாம், இல்லை ஆறுன தண்ணியும் விட்டுக்கலாம். விட்டு நான் கலக்கிட்டு என்ன பக்குவத்தில் கலக்கிறதுன்னு காட்டுறேன். இதை வந்து பேன் கேக் மாதிரியும் நாம் நான்ஸ்டிக்லையும் சுட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆயில்லையும் பொரிச்சு எடுக்கலாம். நான் வந்து இதை பணியாரக்கல்லில் தாங்க சுட போகிறேன். காட்டுறேன் உங்களுக்கு கலந்துட்டு. மாவு பாருங்கள், தேங்காயெல்லாம் போட்டு நல்லா கலக்கியாச்சு. அங்கங்கே தேங்காய் வருது பாருங்க. நான் வந்து தண்ணி பத்தலைன்னு ஊற்றிட்டேங்க. கண்டிப்பாக தண்ணி கொஞ்சம் தேவைப்படும். வெறும் வெள்ளை இதுலேயே கரைச்சல்லையே நம்ம வந்து கலக்க முடியாது. இப்போ அடியிலேருந்து நல்லா கலக்கி விட்டுட்டு நான் பணியாரக்கல் வச்சுருக்கிறேங்க. இது ஹீட் ஆகட்டும், நெய் விட்டு நாம் சுட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த எடுத்து ஊற்றும் போது கரெக்டாக பக்குவம் விழுங்க. இந்த இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணுங்க. இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அவசரப்பட்டு அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப தண்ணி ஆகிட்டா வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுங்க. அதே மாதிரி இனிப்பு சுவையும் கொஞ்சம் குறைஞ்சிருங்க. நீங்கள் இதே கொஞ்சம் கெட்டியாக இருக்கும்போது நீங்கள் நான்ஸ்டிக்கில் ஒரு ஊத்தப்பம் மாதிரி டைப்பில் ஊற்றுனீங்கன்னா பேன் கேக் மாதிரி நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. கொஞ்சம் நல்லா நெய் விட்டு சுட்டுக்கலாம். இப்போ வாங்க, பணியாரக்கல் நல்லா ஹீட் ஆகிடுச்சு, நாம் சுட்டுக்கலாம்.
பாருங்கள், இதில் நாம் நெய் விட்டுக்கலாம். நெய் இல்லாதவங்க ஆயிலில் இது பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நெய்யும் எண்ணெயும் இந்த ரீஃபைண்ட் ஆயிலும் கலந்து நீங்கள் சுட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கரண்டி வந்து அளவான கரண்டியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எடுத்து ஊற்றும் போது எக்ஸஸாக இந்த பனியாரக்கல்லில் ஃபுல்லாக ஆகாமல் அங்கங்கே ட்ராப் ட்ராப்பாக விடாமல் உங்களுக்கு வந்து அளவாக விடுங்க. இந்த சைஸ் கரண்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை விட சின்ன கரண்டியும் எடுத்துக்கலாங்க. இப்போ நெய் ஹீட் ஆகிடுச்சு. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாங்க. பாருங்கள், உங்களுக்கு எப்போவுமே தெரியும் பனியாரக்கல்லில் வந்து கொஞ்சம் அளவாக தான் விடணுங்க. நிறைய விட்டிங்கன்னா அது வந்து நல்லா வெந்து வரும்போது இன்னும் கொஞ்சம் அதை விட பெருசாகிடுங்க. இதெல்லாம் நம்ம பெரியவங்க பண்ண ஸ்நாக்ஸுங்க. இதெல்லாம் ஹெல்த்தாக இருக்க போய் தான் அந்த காலத்தில் எல்லாம் குழந்தைங்களுக்கு நம்மளுக்கு செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இது கோதுமை மாவுன்றதுனால ஒரு கம் டைப்பில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் வருதுங்க. இதே அரிசி மாவாக இருந்தால் உங்களுக்கு நம்ம பாத்திரத்தில் தடவிட்டு இருக்கும்போது டக்குன்னு கரண்டிக்கு அடியில் மாவு தங்காது. இது பசத்தன்மை உள்ளது இல்லைங்களா, அதனால் அப்படியே நம்மளுக்கு ஒழுகிற மாதிரி இருக்கும். பாருங்கள், நம்ம கரெக்டாக விட்டு ஒரு சிலது வெளியே வந்துடுச்சு. நெய்யில் பொரிச்சு எடுக்கும்போது நல்லாயிருக்கும். சில பேருக்கு கொலஸ்ட்ரால் அந்த மாதிரி இருக்கிறவங்க நெய் ஆகாதுன்னா எண்ணெய் அளவாக விட்டுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நாம் ஏஜ் ஏற ஏற கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டோன்னா அந்த மூட்டு வலின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அங்கே வந்து நம்மளுக்கு ஏஜ் ஏற ஏற அந்த பசத்தன்மை வந்து ஒரு ஜெல் மாதிரி இருக்கும், அது வந்து குறையும்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்மளுக்கு இந்த தேய்மானம் ஜவ்வு வலி அதெல்லாம் வர்றதுங்க காலில். அதனால் நீங்கள் இந்த மாதிரி நெய் சேர்த்துக்கும் போது அந்த நம்மளுக்கு அந்த சத்து குறைபாடு வர்றதை வந்து இது பேலன்ஸ் பண்ணுங்க. இப்போ வந்து இது வெந்து வரட்டும். இந்த இடம் வந்து பொன்னிறமாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து ஸ்பூன் வச்சே செஞ்சுக்கலாங்க. இப்படி இல்லைன்னா மரக்கரண்டி சின்னது இருந்தாலும் நீங்கள் திருப்பிக்கலாம். இப்போ இது வேகட்டுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடும்போது நான் காட்டுறேன். பாருங்கள், ஒரு சைடு வெந்திருக்கும். நாம் இப்போ திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு மரக்கரண்டி இருந்தால் வச்சுக்கோங்க. எனக்கு இந்த பணியாரம் இதுக்கு வந்ததுங்க ஃப்ரீயாக. இப்படி இல்லைனாலும் ஸ்பூன் வச்சு இல்லை நைஃப் வந்து கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கிற நைஃபும் கூட சப்போர்ட்டுக்கு வச்சுக்கலாம்.
நிறைய பேர் வந்து இந்த முடி சிக்க எடுக்கிறது வச்சுருப்பாங்க, அது வச்சும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது வெந்துருச்சு. இதை நாம் எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா இதில் நெய் மிச்சம் இருக்கிறது அப்படியே இருக்குது பாருங்கள். நெய் அப்படியே கொஞ்சம் தங்கி இருக்கு, உங்களுக்கு தெரியுதுங்களா? பாருங்க, இது வெந்துருச்சுன்னா உரியாதுங்க, மிச்சம் அப்படியே நின்றுடும். வாசனை நல்லா கமகமன்னு இருக்குதுங்க. உங்களுக்கு நெய் வடிய விட்டு கூட எடுத்துக்கலாம். நீங்கள் எல்லா குழியிலையும் நெய் அப்படியே இருக்குது பாருங்க. இவ்வளோ ஊத்துறமே வேஸ்ட் ஆகிடுமோன்னு நினைக்காதீங்க. எல்லாமே அதுக்கு தேவையான அளவு எடுத்துட்டு மீதி வந்து அப்படியே நம்மளுக்கு மிச்சம் தங்கிடுங்க. இதில் இங்கே பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக வந்திருக்குது. பாருங்க, நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு தொட்டு காமிக்கும் போது தெரியுது, சூடாக இருக்குங்க. அப்புறம் ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா ஸ்மூத்தாகவும் சாஃப்டாகவும் இருக்குது. வாழைப்பழம் போட்டதுனால நல்லா ஸ்மூத்தாக இருக்குங்க. இப்போ நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்ததுன்றது சொல்லுங்கள். இப்போ நாம் எல்லாத்தையும் சுட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேங்க. சூடானதுக்கு ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். நல்லா பார்க்கவே கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாகவும் வாசனை நல்ல வாசனைங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணும்போது உங்களுக்கே தெரியும் எவ்வளோ நறுமணமாக இருக்குதுன்ட்டு. டேஸ்ட்டும் அதே மாதிரி இருக்குங்க. நான் மீதியெல்லாம் சுட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேங்க. பாருங்கள், மொத்தமாக சுட்டு எடுத்தாச்சு. நான் எனக்கு 1 கிலோ மாவுக்கு எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இது வந்து கோயில் பிரசாதத்துக்கோசரம் ரெடி பண்ணியிருக்கிறேன். பாருங்கள் எப்படி ஒரு அழகாக வந்திருக்குதுன்னு. இது நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க, நல்லா மெத்து மெத்துன்ட்டு. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இதே மாதிரி நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் முழுக்க முழுக்க அது சாமி கோயில் பிரசாதன்றனால என்கிட்ட நெய் இருக்கிறதுனால நெய்யில் செஞ்சுருக்கிறேன். என்ன வாழைப்பழம் இருக்குதோ அது போட்டு செஞ்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உள்ள லேயர் பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. இது பார்க்குறதுக்கு கலர் எப்படி இருந்தாலும் நல்லா வெந்தது தாங்க இது. உங்களுக்கு அந்த ஈரப்பசை கையில் ஒட்டலை பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குங்க இது. குழந்தைங்களும் சாப்பிட்றதுக்கு விரும்புவாங்க. இந்த மாதிரி இருந்தால், ஹார்டாக இருந்தால் தான் அவங்க சாப்பிட மாட்டாங்க. இது பெரியவங்களுக்கும் பல்லு தொந்தரவு இருக்கிறவங்க எல்லாருமே இதை சாப்பிட்டுக்கலாம். சுகர் பேஷண்ட்ஸும் இதை எடுத்துக்கலாங்க. ஏன்னா வாழைப்பழம் இருக்க இனிப்பு இருக்குன்னு பயப்பட வேண்டியதில்லை. அது கோதுமையும் வெல்லமும் கலந்ததுனால ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லைங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இதே மாதிரி ரெசிபீஸு இனி ஃப்யூச்சரில் நான் போடுறேங்க.
இப்போ இதெல்லாம் நாளைக்கு மார்னிங் கோயிலுக்கு கொண்டு போய் கொடுக்குறதுன்னு நான் மார்கழி மாதம் கோயிலுக்கு போயிட்டுருக்குறேங்க. அது கொடுக்கறதுக்கோசரம் இந்த பிரசாதம் ரெடி பண்ணியிருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ட்ரை பண்ணி ஏதோ ஒரு சாமிக்கு நீங்கள் வீட்லேயோ இல்லை கோயிலுக்கோ படைங்க, இல்லை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.